ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
எவ்வளோ வச்சுப்பாங்க?
சொந்தங்களே, இன்னைக்கு சனிக்கிழமை வேற, பிள்ளைகளுக்குமே லீவு.
எவ்வளோ வச்சுப்பாங்க?
காலை சாப்பாடு நம்ம வீட்டில் என்ன ரெடி பண்ண போகிறோம்னா, உங்களுக்குமே பிடிச்ச சமையல், எங்களுக்குமே ரொம்ப பிடிச்ச சமையல் தேங்காய் பால் ரசம் வச்சு தாங்க குடும்பத்தோடு சாப்பிட போகிறோம்.
300 ரூபா. 500 ரூபா கீழே கிடக்கு.
நம்ம வீட்டில் இன்னைக்கு என்னடா வைக்கணும்னு யோசிச்சுட்டு உட்காந்துருந்தேன். அதோட எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாங்க, சொந்த செடி தேங்காய் பால் ரசம் வச்சு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, பால் ரசம் வச்சு எனக்கு பிடிச்ச மணியை முட்டைக்கோசு கூட்டு வச்சு தான் சொன்னாங்க.
அங்கே 500 ரூபா 300 ரூபாய்க்கு தருவாங்க.
இப்போ அதை தாங்க ரெடி பண்ண போகிறோம்.
நிறையா காசு.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களே, தேங்காய் பால் ரசத்துக்கு தேங்காய் தாங்க முக்கியம். இப்போ இந்த தேங்காயை திருவி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே, தேங்காய் பால் ரசம் வைக்கிறங்காண்டி தேங்காய் திருவி பால் எடுத்துக்கிட்டாச்சுங்க. பால் ரசம் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம துபாயில் இருக்கிற ஹெலான் அக்கா வந்து நம்மளுக்கு ஒரு பார்சல் அனுப்பியிருக்காங்க. என்ன அனுப்பியிருக்காங்கன்னா, நிஸ்மா பாப்பாவுக்கு தியா பாப்பாவுக்கு இதில் ட்ரெஸ் வந்திருக்குங்க. நம்ம குடும்பத்துக்கே அனுப்பியிருப்பாங்க போல. ஆனால் முன்னக்கூடி ஒரு பார்சல் தான் வந்திருக்கு. இன்னும் அந்த பார்சல் வரலை. எங்கள் வீட்டுக்காரங்க ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, கத்தி இருக்கிற கையும் சிறங்கு இருக்கிற கையும் சும்மா இருக்காதுன்னு. பார்சல் வந்ததோடனே இதில் என்ன இருக்குன்னு பிரித்து பார்த்துட்டோம். நிஸ்மா பாப்பாவுக்கும் தியா பாப்பாவுக்கும் தான் ட்ரெஸ் வந்திருக்குங்க. ட்ரெஸ்ஸும் ஒரே மணியாக வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து கோயில்பட்டி சொந்தங்கள் 3 பேருக்கு ஒரே மணி எடுத்து கொடுத்தாங்கல்ல, அப்படித்தான் இவங்களுமே அனுப்பியிருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க. பிரிச்சிருவோமாமா ட்ரெஸ்ஸை?
பிரிச்சிருவோம்.
பிரிச்சிருவோமா?
பிரிச்சிருவோம்.
எப்படி இருக்குன்னு பார்க்க போறீங்களா?
இது
உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு இனிமே தான் வரும்.
இதான்
ரெண்டும் ஒன்று தான், எதை போட்டாலும் புடி வர்றேன், அதையும் எடுத்துக்கிறோம். தரேன் தர பிரிச்சு காட்டணும்ல சொந்தங்கள்ட்ட. நம்ம பையனான்னு போடுறது தானே.
ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தாம்மா. உன் விட்டு ஏன் விட்டுன்னு கத்திட்டு கிடக்கிய.
இதை கவரை பிடிங்க.
நான் பிடிக்க மாட்டேன்.
சந்தியாராயபுரத்தில் கிழக்கு பொரிய
ஆமா, கலக்கிடுவாங்க ஒரே கலக்கா. அந்த அகனா இருக்கா இல்ல, அதுக்கு மேல சொந்தங்களே, இதுதான் மேல உள்ள சட்டை.
அவ்வளோ எனக்கு
செமையா இருக்குது சொந்தங்களே, பார்க்கவே கலரும் கலர்ஃபுல்லா இருக்கு. எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
இந்த கையை விட்டு அடைக்கணும்.
கையை பார்த்துக்கிட்டு அடிப்போம்.
அரைக்க வேணாம்.
இதை பிடிங்க, உங்களுக்கு போட்டு வச்சு பார்ப்போம் மேல என்ன.
போட்டு பார்க்கணும்.
இது மேல உள்ளது சொந்தங்களே, பாவாடை நல்லா இருக்கு,
ஆமா, போட்டு பார்க்கணும். ஆமா, போட்டு பாரு.
போட்டு பார்ப்போம். ஆனா இதோட விலையை கேட்டீங்கன்னா சொந்தங்களே 2000 ரூபா.
போட்டு பார்த்தா அழுக்காயிரும்.
ட்ரெஸ்ஸு தரம் அவ்வளோ ஒரு ஷர்ட்டு சூப்பரா இருக்கு சொந்தங்களே.
இதை பிரிச்சு பார்க்கவா?
கொண்டா, அது இதே எனக்காத்தான்.
டண்டட கண்ட கண்ட கண். எனக்கு எனக்கு நல்லா இருக்குது.
இதான் உனக்கு போல, இதான் நிஸ்மாக்கு நினைக்க சொந்தங்களே. நல்லா பெருசா இருக்கு, அடிக்கணும் பிடிச்சி.
பிடிச்சடிக்கணும்ண்ணா.
ஆமா, அதான் போல முன்னக்குடி.
இந்த பாவாடை காணுமா?
இந்த அதை புடி.
இந்த பாவாடை காணுண்ட.
இது பாவாடை நல்லா இருக்கு,
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு சொந்தங்களே.
இத கொஞ்சம் ஒரு நேரம் போட்டு பார்க்க போறோம் நாங்க வீடியோ.
போட்டு பார்க்க போறீங்களா?
ஆமா,
ம்.
எப்படி இருக்கு சொந்தங்கள்ட்ட சொல்லலையா?
அல்டிமேட்டா இருக்கு, சூப்பரா இருக்கு, நல்லா சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு சொந்தங்களே. ட்ரெஸ்ஸுக்கு விலை போனாலும் ட்ரெஸ் அவ்வளோ ஒரு தரமா இருக்குது.
இந்த ட்ரெஸ்ஸை நான் பார்த்ததே இல்லை, பட்டு பாவாடை இல்லை.
இதுக்கு முன்னாடி கோயில்பட்டி சொந்தங்களுமே 3 எடுத்து கொடுத்தாங்க, 3 பிள்ளைகளுக்குமே. இப்போ துபாயில் இருக்கக்கூடிய ஹெலனாக்கா எடுத்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு போய் அப்படிலாம் வந்து நல்லா இருக்கு, 3 பேருக்கு நல்லா இருக்குன்னு கேட்பாங்க. இப்போ அகானா பாப்பாக்கு இன்னுமே வரலை, வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் அவங்களுக்கு. இப்போ எங்களுக்கு கோயில் திருவிழாக்கு நாங்கள் 24ஆம் தேதி இதைத்தான் போட்டு போவோம். அதை ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு வந்து காட்டுறோம் சொந்தங்களே. எங்களுக்கு உதவி செய்த ஹெலனாக்காவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். நன்றி சொல்லுங்கம்மா.
நன்றி நன்றி, நம்ம
ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப நன்றி.
அத்தை நன்றின்னு சொல்லுங்க.
அத்தை நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி அத்தை, எனக்கு அனுப்பிவிட்டதுக்கு
நன்றி சொல்லுங்க. நீங்க ஒரு நன்றி சொல்லுங்க. எங்க
அத்து என்
நன்றி
அகலா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
பிள்ளைய கையெடுத்து கும்பிடுத்து
ரொம்ப நன்றிக்கா ஹெலனாக்கா, ரொம்ப நன்றி. ஏன்னா பெத்ததாயே பெத்த பிள்ளைக்கு செய்யாத காலத்துல எங்கேயோ பிறந்து எங்களுக்கு ஒரு உதவியா இருக்கீங்க.
நன்றி.
கூட பிறந்தவங்க கணக்கா பழகுறீங்க. ரொம்பவே ஒரு சந்தோஷமா இருக்கு. நாங்க உங்களுக்கு என்ன ஹை மார்க் செய்ய போறோம்னு எங்களுக்கே தெரியல. வாங்க சொந்தங்களே, எங்க வீட்டுக்கு ஒரு நாளை வாங்க, எல்லாரும் சேர்ந்து ஒன்னா சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணலாம். நீங்க வந்ததுக்கு அப்புறம் நாங்க ஒரு நாள் குடும்பத்தோட வர்றோம். ரொம்பவே ஒவ்வொரு விஷயத்தங்க நினைக்கல எனக்கே கண்ணீர் வருது. யாரும் இந்த காலத்துல ஒரு 100 ரூபாய் செய்ய மாட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க 100 ரூபாய் கொடுத்தாலும் திருப்பி வந்து கேட்கிற காலத்துல எங்கேயோ இருந்து இவ்வளவு செய்யும்போது எவ்வளவு ஒரு மனசுக்கு இதா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு சொந்தங்களே. நன்றி நன்றி ஹெலனக்கா, நன்றி. சொந்தங்களே, துபாயில இருக்கக்கூடிய ஹெலனக்கா வாங்கி கொடுத்த ட்ரெஸ் நிஸ்மா பாப்பாவுக்கு போட்டாச்சு. பார்க்க செமையா இருக்கு சொந்தங்களே. உங்களுக்கு எப்படி இருக்கு ட்ரெஸ் போட்டிருக்கு அப்படின்னு சொல்றதை கமெண்ட்ல சொல்லுங்க சொந்தங்களே. எப்படிமா இருக்கு?
சூப்பரா இருக்குது.
நல்லா இருக்கு.
அடிக்கணுமோ?
இல்ல மச்சான், பாவாடை கொஞ்சம் பெருசா இருந்தாலும் மடக்கி விட்டுக்கலாம். சட்டையை பார்த்துக்கிட்டு அடிப்போம்.
அடிக்க கூடாது சட்டையில, இப்படியே ஒரு
நல்லா இருக்கு சொந்தங்களே. நம்ம துபாயில இருக்கக்கூடிய ஹெலனாக்கா எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை வந்து எல்லாருமே வீடியோல பார்த்துருப்பீங்க. ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்றதை கமெண்ட்ல சொல்லுங்க சொந்தங்களே. இப்போ நம்ம தேங்காய் பால் ரசம் வைக்கிறக்காண்டி மிளகு சீரகத்தை மிக்சியில அரைச்சி எடுத்துக்கிறோங்க. மிளகு சேர்த்துக்குருவோங்க. தேவையான சின்ன சீரகம் சேர்த்துக்குருவோங்க. ஒரு 2 வெள்ளைப்பூடு எடுத்து வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்குருவோங்க. 2 பச்சை மிளகா சேர்த்துக்குருவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிருவோங்க. பால் ரசம் வைக்கிறக்காண்டி எல்லா பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ பால் ரசத்துக்கு வந்து எல்லா பொருட்களையும் சேர்த்து கலந்து எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களை பாலோட ஒரு 100 கிராம் புளியை கரைச்சி வச்சிருக்கேன், சேர்த்துக்குருவோங்க.
மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோங்க. ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்குருவோங்க. அரைச்சி வச்ச மிளகு சீரகத்தையும் சேர்த்துக்குருவோங்க. இப்போ எல்லா பொருட்களையும் ஒன்றா சேர்த்து கலந்து எடுத்துக்கிருவோங்க. சொந்தங்களே, பால் ரசத்துக்கு எல்லா பொருட்களையும் சேர்த்து கலந்து எடுத்துக்கிட்டாது. இப்போ பால் ரசத்தை தாளிக்க சட்டி அடுப்பில் வைப்போங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம். 2 கருவேப்பிலை போட்டுக்கிறோம். தேவையான வத்தல் சேர்த்துக்கிறோம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பால் ரசத்தையும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு பால் ரசம் ரெடி ஆச்சுங்க, இறக்கி வச்சுக்கிறோம். நம்ம முட்டைக்கோஸ் வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்பில் வைப்போங்க. தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. கொத்தமல்லி எல்லாம் தூவிக்கிறோங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம். வத்தல் சேர்த்துக்கிறோங்க. 2 கருவேப்பிலை சேர்த்துக்கிறோங்க. பூண்டு நச்சு வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோங்க. இதோட நம்ம முட்டைக்கோசையும் சேர்த்துக்கிறோங்க. கொஞ்சம் பாசி பருப்பு கலஞ்சி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். லைட்டாக தண்ணி ஊற்றி கிண்டி விட்டுக்கிறோங்க.
மார்க் வாங்குவல அவ்வை அவ்வை போல வாழலாம்னு சொல்லி. ஆனா அவ்வை
அம்மா இங்கே வா வா ஆசை தாத்தா இலையை தேடி
ஆசை தோழாக.
இதில் யார் டீச்சர், யார் ஸ்டூடெண்ட்ஸு?
இது டீச்சர், நான் ஸ்டூடெண்ட்.
நான் டீச்சர்.
ஆனாவனா தெரியாதவங்க டீச்சரு, எல்லாம் தெரிஞ்சவங்க ஸ்டூடெண்ட்ஸா? சூப்பர் தான். தெரியாமல் ஒரு பாட்டு பாடுங்களேன்.
எப்படி
இப்போ படிச்சியே ஒரு பாட்டு.
அம்மா இங்கே வா.
ஆரம்பத்தில் லைட்டா ஆரம்பத்தில் விளையாட்டு, அணிலே அணிலே கைதாட்டு, குக்கு குக்கு கொய்பாட்டு, கொஞ்சம் கிளிய தலையாட்டு, சின்ன முயலை மேலே கொட்டு, சிங்க குட்டியை தாளந்துட்டு, எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு இலையில ஆடிக்கிட்டு ஒன்றாயதான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க தெளிக்கிட்டு.
ம்.
ஆடிய பத்திங்க.
சொந்தங்களே, முட்டைக்கோஸ் கூட்டு ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சுக்கிறோம். சொந்தங்களே, எங்களுக்கு சமையல் எல்லாம் முடிஞ்சிட்டுங்க. குடும்பத்தோட சாப்பிட போறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க சொந்தங்களே, சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடுவோமாமா? ஆஹா, நாங்கள் போடுவோம்.
அம்மா அக்கு வந்து மிஸ் அடிச்சிட்டா.
அப்படிதான் பண்ணுவான். இந்தா முட்டை அப்பா வந்து பிணைஞ்சு தருவாங்க.
அடிச்சிட்டா.
வேணுமா? அப்பா வருவாங்க.
என்ன அடிச்சே? என்ன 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 என்ன? ஒன்று எடுத்து படுவேன் சொல்லுது. எனக்கு வேற.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து பால் ரசம் வச்சு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச முட்டைக்கோஸ் கூட்டு வச்சு முட்டையும் அவிச்சு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னத்த சாப்பிடுவோமா?
அதான சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க.
சேர்த்த சேர்த்த சாப்பிடுங்க தா.
ஏன் அதை கேட்குறீங்க?
கேட்கணும்ல தா, எதா இருந்தாலும் சாப்பிடுங்க தா, சாப்பிடுங்க தா. ஏன் கேட்கக்கூடாதா? சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க. நல்ல பால் ரசத்தோட விரவி சாப்பிடணும். இவளுக்கு முட்டை வைக்கலையா?
நான் திங்க மாட்டேன்.
அது முட்டை பிடிக்காது.
முட்டை திங்க மாட்டியாக்கே? அப்பா பாதி தரவா?
பறிச்சு விடதான் திரும்ப.
பொரிச்ச முட்டை தான் தம்பியா? பிள்ளைக்கு நான் பொரிச்சிருக்கலாம் ஒரு முட்டைய.
இங்கேயே காலையில் எடுக்க ஆரம்பிச்சது, மத்தியானம் ஆகிட்டு சாப்பிட ஒரு எங்கிட்டு.
வீடியோல ஆனா காலை சாப்பாடுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா நாங்க இப்ப சாப்பிட்றது வந்து மதிய சாப்பாடு சொந்தாங்களே. லேட்டா சாப்பிட்டாலும் என்ன சொல்லுவோம், லேட்டஸ்டா தாங்க சாப்பிடுவோம்.
நீங்க தானே வேகமா பசிக்குன்னு சொல்லிட்டு அதனால அம்மா டக்கு டக்குன்னு அவிச்சு சாப்பிட்டாங்க.
அவ பசி அப்பனால தாங்க முடியணும்ல.
தாங்கல. பால் ரசம் அப்படி சூப்பரா இருக்குங்க.
என்னம்மா
பால் ரசம் நல்லா இருக்கு,
பால் ரசம்,
என்னத்தா?
நல்லா இருக்கு. பால் ரசம் நல்லா இருக்கு தம்பி. இது கூட்டு
பால் ரசம் செம்மையா இருக்கும். நம்ம சொந்தங்களுக்குமே நம்ம வைக்கக்கூடிய சமையல்ல பால் ரசம் ரொம்பவே பிடிச்சிட்டு
நிறைய சொந்தங்கள் ட்ரை பண்ணிட்டாங்க. ட்ரை பண்ண எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்களோடைய யாருமே இன்ன வரையும் நெகட்டிவாக சொன்னதே கிடையாது.
குறைய சொன்னதில்ல.
சாப்பிடு, சாப்பிடு,
முட்டைக்கோஸோட நிறைய சாப்பிட்டா ரொம்ப
இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க சொந்தங்களே.
அடிப்பேன். சாப்பிடு. அள்ளி அள்ளி போடுறேன் என் மேலே.
தங்க பிள்ளைகளும் ஏதாட்டும் ஒன்று பேசணும்னு சொல்றாங்க, ஆசைப்படுறாங்க, எதையோ பேசுறாங்க. அப்படித்தான் தான் இருக்கணும், கலகலன்னு பேசிக்கிட்டே இருக்கணும்.
இதோட வெளியே சாப்பிட்டா நல்லா
சாப்பிடு.
நல்லா இருக்கும் தா. விரவி சாப்பிடுங்க, நீங்க விரவி சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும். நீங்க ரசம் இல்லாம நம்ம இன்னைக்கு வச்சோம்னா முட்டைக்கோசு கூட்டு, அதையுமே வெறும் சாப்பாடுல விரவி சாப்பிடலாம்.
சாப்பிடு.
கலகலன்னு பேசுறது நல்லா இருக்குது. பேசிக்கிட்டே திங்கிறது.
பேசிக்கிட்டே திங்கிறது நல்லா தான் தான் இருக்கும். சாப்பிடுங்க தா நீங்க. அக்குமா எப்படித்தான் இருக்கு?
எனக்கு முட்டைக்கோஸே பிடிக்காது.
அலேலுயா சொல்லுங்க.
சொந்தங்களே, நம்ம எப்போவுமே முட்டைக்கோஸ் கூட்டு வெறும் உப்பு வத்தல் தான் போடுவோம். எண்ணெய் கடுகு வத்தல் போட்டு தாளிப்போம்.
சாப்பிடு அக்கா.
இன்னைக்கு பாசி பருப்பு மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு வச்சிருக்கோம். நம்ம வச்ச முட்டைக்கோஸ் எப்படி இருக்குன்னு சொல்றதை கமெண்ட்ல சொல்லுங்க சொந்தங்களே.
ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம ஊர் ஸ்டைலில் நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம் சொந்தங்களே.
அம்மா மஞ்சள் பொடி போட்டியா அப்படின்னா? மஞ்சள் பொடி போட்டால் தான் நல்லா இருக்கும்.
அக்குமா அலேலுயா சொல்லு.
ஒரு மீனை பற்றி சமைச்சோம்னா எங்கள் வீட்டுக்காரங்க டக்கு டக்குன்னு அதுக்கு விளக்கம் உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
எனக்கு அல்லே
நம்ம வந்து ரசத்தையும் முட்டைக்கோசும் வச்சுருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச சமையல் தான், அவங்க தான் சொல்லணும். கம்முனுமே இருக்காங்க இன்னைக்கு.
பால் ரசம் வந்து நான் சாப்பாட்டில் ஊற்றி விரும்பி சாப்பிட்றேனோ இல்லையோ, டம்ளரில் வாத்து வாத்து குடிப்பேன் சொந்தாங்களே.
பருத்தி பால் கணக்காக குடிப்பாங்க.
அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க வச்ச உடனே வயிற்ற பசி வேற எனக்கு ஒரு பக்கம், அதனால பால் ரசத்தை அள்ளி குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ரசம் சொந்தாங்களே. இப்போன்னு கிடையாது, எங்கள் அம்மா வச்சு கொடுத்ததுலேருந்து எனக்கு அந்த பால் ரசம்னா ரொம்ப ரொம்ப உயிர்.
நீங்கள்லாம் பால் ரசம் வந்து வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை செய்யுங்க சொந்தங்களே, உடம்புக்கு நல்லது தேங்காய் பால்லாம். என்ன மச்சான்?
அதை தாண்டி நம்ம வைக்கக்கூடிய ரசங்கள்லேயே ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கக்கூடிய ரசம் வந்து பால் ரசம் தான். ஆனால் ஏன் அதை பெருசாக யாரும் ட்ரை பண்ண மாட்டாங்கன்னா, வேலை தான். வேலைக்கு பயந்துக்கிட்டு தான் யாருமே ட்ரை பண்ண மாட்டாங்க. தேங்காவை திருவணும், பால் எடுக்கணும், அதை புழிஞ்சுக்கிட்டு இருக்கணும். என்ன
மறு தனியாக இதுக்கு வந்து மிளகு சீரகம் எல்லாத்தையும் தனியாக அரைக்கணும்.
இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு சமைக்கல.
இன்னைக்கு மட்டுமா எப்பொழுதுமே அப்படித்தான் ஆகுது.
ரொம்ப பசி,
வீடியோ பதிவுன்னு சொல்லும்போது அப்படித்தாம்மா இருக்கும்.
ரொம்ப பசி எடுக்கு.
இப்போ ஒரு வீடியோ பதிவுன்னு சொல்றது வந்து குண்டக்க மண்டக்க எடுத்து அப்லோடு பண்ண முடியாது. இப்போ அம்மா வந்து பேசும்போதே திக்குறாங்க.
மக்கள் கையில
அப்போ சொந்தங்கள்ட்ட நம்ம பேசும்போது திக்குதல் இல்லாம அழகா எடுத்து அழகா அப்லோட் பண்ணணும்.
மக்கள்கிட்ட ஒரு தெளிவா
அப்பதான் பார்க்கும்போது நல்லதுன்னு விரும்பி பார்ப்பாங்க.
சாப்பிடு. நீ சாப்பிடு,
ரொம்ப பசி எடுக்கு.
ஆமா,
முட்டை சாப்பிடு, முட்டை சாப்பிடு, சாப்பிடு
அப்பாக்கு ரொம்ப பசியா இருக்குது.
இன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவுகளும் அவங்களுக்கு பிடிச்சு போனதுனாலதான் நிறைய சொந்தங்கள் நம்மகிட்ட கால் பண்ணி பேசுறாங்க.
சாப்பிடு சாப்பிடு
சாப்பிடு, முட்டை சாப்பிடு,
என்னத்தாக்கு என்னத்தா சாப்பிடுங்க சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க.
முட்டை சாப்பிடுங்க.
லேசா ரசம் ஊத்தி விடுவேன்,
இந்த ரசம் ஊத்தவா? கொண்டா
சாப்பிடு.
சாப்பிடு சாப்பிடு, முட்டை வச்சு சாப்பிடு. ஓகே, சோத்தடி சாப்பிடு.
நானே சோத்தே அடிச்சேன்.
அள்ளி சாப்பிடுங்க தா.
நல்லா இருக்கு சொந்தங்களே, செமையான சாப்பாடு.
இன்னைக்கு ஒரு புடிதாங்க. என்னத்தா
எல்லாரும் வாங்க சேர்ந்து சாப்பிடலாம்.
Always welcome to.
எப்படிமா இருக்கு?
சூப்பரா இருக்குது. ஆயிடுமே
நினைச்சேன் தியா அல்டிமேட் தான் சொல்லுவாங்க.
அப்படிதானே சின்ன பிள்ளை சொல்லும்.
நேற்று சொந்தங்களே, எனக்கு ரொம்ப ஆசை பள்ளிக்கூடத்து சாப்பாடு சாப்பிடணும்னு. பள்ளிக்கூடத்தில் போய் உங்களுக்கு வீடியோ பதிவை பார்த்துருப்பீங்க, சோறு ஊட்டுனதை. உங்களுக்கு சோத்தை ஊட்டிட்டு ஒரு தட்டு வேற எடுத்துகிட்டு போயிருந்தேன். சத்துணவு வாங்கி தந்தாங்க. வீட்டுக்கு அந்த பாக்ஸில் சோத்தை கொட்டி கொண்டு வந்து ஊறுகாய் வச்சு சாப்பிட்டேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஆனா நான் வீடியோ எடுத்தேன்னு சொன்னாங்களே, ஆன் பண்ணாம எடுத்திருந்திருக்கேன்.
அப்பாவுக்கு
நாங்க படிக்கும் போதெல்லாம் சத்துணவு சோறை பார்த்தா விரண்டு தான் ஓடுவோம்.
அக்னி
பெரிய அண்டா நிறைய சாம்பார் இருக்கும், அது தண்ணி மாதிரி தான் தெரியும், சாப்பாடுமே வாடடிக்கும். ஆனால் இப்போம்லாம் வந்து இந்த குறைவான பிள்ளைகள்னாலேயே வந்து நிறைவா சாப்பாடு ரெடி பண்ணுறாங்க. என்னை வாங்கிட்டு வரும்போது நான் வீடியோ எடுத்து சொன்னாங்களே, ஆனால் ஆன் பண்ணாமல் எடுத்துருந்துருக்கேன். நல்லா இருந்துச்சு சாப்பாடு. அதே மாதிரி முட்டையை சாதாரணமாக அவிச்சு கொடுக்க மாட்டேங்காங்க, முட்டையவே ஒரு கிரேவி மாதிரி பண்ணி தான் வச்சு கொடுக்காங்க பிள்ளைங்களுக்கு. நல்லா பார்த்து பார்த்து பண்ணி கொடுக்காங்க சொன்னாங்களே. ஜெனி வீட்டில் வந்து எனக்கு வேணுமான்னு கூட கேட்கல, வச்சு பூட்டிட்டாங்க. அவங்க வேணுமான்னு கேட்டிருந்தா கூட நான் திங்க மாட்டேன் சொன்னாங்களே. எனக்கு எப்படி ரெடி பண்ணாலும் பள்ளிக்கூடத்து சாப்பாடு அந்த காலத்து சாப்பாடு மாதிரி தான் நான் நினைப்பேன்.
நானுமே
எனக்கு அது தேவையே வேண்டாம்.
அப்பா நானுமே திங்கவே மாட்டேன்.
நீனும் இல்லம்மா, நிறைய பேர் அதை விரும்பி திங்க மாட்டாங்க.
நான் கீழே கொட்டிடுவேன் சத்துணவு.
நல்லா ஒரு ஆசைப்பட்டா ஊறுகாய் விரவி திம்பேன்.
அம்மா சத்து கொடுத்தான்னு பாருங்க.
இல்லை முன்னெல்லாம் பள்ளிக்கூடம் போவேல வெறும் சோத்தை வாங்கி முட்டையை மட்டும் வாங்குவேன்.
நான் என்ன பண்ணிருந்தேன் தெரியுமா?
குழம்பு வீட்டில இருந்து கொண்டு போயிடும் சொந்தங்களே.
சாப்பிடாம இருந்தேன்.
அப்படியே விரவி சாப்பிடுவேன். சாம்பாரோட ஊறுகாய் விரவி சாப்பிடுவேன்.
வேணாம், நீ சாப்பிடுவேன்னா வாங்கி
எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எதுவுமே கழிவு கிடையாது.
நான் சத்துணவு வந்து ஒரு நேரம் ரெண்டு நேரம் சாப்பிட்ருக்கேன்னு சொன்னங்களே. அது எப்படி சாப்பிட்ருக்கேன்னா, முட்டை போடுற டயத்தில் இப்போ தான் வந்து 3 வேளைக்கு 3 நேரத்துக்கு 4 நேரத்துக்கு முட்டை போடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
பயறு.
அப்போம்லாம் வந்து ஒரு நேரத்துக்கு தான், வாரத்துக்கு ஒரு நேரம், அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு நேரம் தான் முட்டை போடுவாங்க. அந்த டயத்தில் மட்டும் சோறை வாங்குவோம்.
இந்தா
ஒரு ஊறுகாய் அப்போம்லாம் பட்டை ஊறுகாய் வந்து 50 காசு தான் நான் படிக்கும் போதெல்லாம். அந்த ஊறுகாய் ஒன்று வாங்கிட்டு போவேன். அப்படியே சோத்துல பிணைஞ்சு அந்த முட்டையை தொட்டு தின்னுட்டு அப்படியே கீழே ஓட்டிட்டு போயிடுவேன். அந்த முட்டை திங்கிற வரைய தான் அதை சாப்பிடுவேன். சாம்பார்லாம் ஊற்றி நான் சாப்பிட்டது கிடையாது சொன்னாங்களே. அந்த வாடையே எனக்கு பிடிக்காது.
எப்ப சாப்பிட போறோம்? சாப்பிட்டு சாப்பிட்டா மறுபடியும் கேட்பேன்.
ஏ நிஜமா சாப்பிட்டு முடிச்சிட்டியாக்கும்? வாங்கி சாப்பிடணும் தான், நல்லது தான். சரிம்மா, நம்ம சொந்தங்கள் சொல்ல வேண்டிய சொல்லுங்க தான்.
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் பால் ரசம் வச்சு முட்டைக்கோஸ் கூட்டு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சு வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு கொடுங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்த இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த உள்ள இருந்தாலும் மீன்கள் சார்ந்த உள்ள இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களை சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்க எல்லாருக்கும் பிடிச்ச நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
நான் சரி, நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. டாடா.
டாடா.
ஆத்தாடி பிளேன் கிஸ் கொடுங்க. என்னம்மா தங்க புள்ள தான் கொடுக்குது, நீங்க கொடுக்க மாட்டீங்க? ஆத்தாடி. வீடியோ முடிப்போமா? நாம நிஸ்மா பாப்பாக்கு தியா பாப்பாக்கு ட்ரெஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்றதை கமாண்ட்ல சொல்லிருங்க சொன்னாங்களே.